வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. SIR பற்றி இன்று tamil nadu, மேற்கு வங்கம், கேரளம், rahul gandhi bihar இல் பற்ற வைத்த நெருப்புன்னு பலரும் இன்று எதிர்க்கட்சிகள் எல்லாரும் அச்சத்துடனும் ஆவேசத்துடனும் ஆதாரங்களுடனும் விவாதங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த SIR ஆபத்து, இந்த sir எங்க மாநிலத்துக்கு வேணாம் sir அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. வழக்கமா நடக்கிற விஷயம் தானே. ஒரு தேர்தல் நடக்குது, தேர்தலில் எத்தனை பேர் இப்ப கடந்த தேர்தல் இருந்ததை விட இந்த தேர்தலில் யாராவது செத்து போயிருக்கலாம், ஊர் மாறி இருக்கலாம், ஸ்டேட்டு மாறி இருக்கலாம், வேலை வாய்ப்புக்காக நாகர்கோயிலிருந்து சென்னைக்கு வந்திருக்கலாம், சென்னையில இருந்தவங்க பெல்கா மாறி இருக்கலாம், இப்படி ஏதோ ஒன்று நடந்திருக்கலாம். அதனால அந்த வாக்காளர் சரிபார்ப்பு, திருத்தம், நீக்கம்லாம் இது ஒரு ஒரு முக்கிய பணிதானே sir. இதை கூட அந்த எதிர்கட்சிகள் அரசியலாக்குறாங்களே அப்படின்னு பாரதிய ஜனதாவினரும் இப்ப புதுசா அதிமுகவினரும் சொல்றாங்க. அதுதான் கொடுமை. நான் அது குறித்து தனியா பேசுறேன். ஏன்னா அதிமுக சாரை எதிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. இந்த தமிழ்நாட்டு கட்சி அது ஒரு மாநில கட்சியா இருந்துகிட்டு சர்ரை ஆதரிக்கிறாங்க, அந்த SIR ஆதரிக்கிறாங்க. இது தமிழ்நாட்டுக்கே ஆபத்துனா அதிமுகவுக்கும் ஆபத்து. அவங்க இப்போ உள்ள கூட்டணிக்காக அதை ஆதரிக்கிறாங்க, அது பெரிய ஆபத்து. சரி, அது குறித்து அவர் பேசுவோம். இப்ப இந்த சரிதானே sir, சாருங்கிறது சரிதானே sir, ஏன் sir சாரை எதிர்க்கிறீங்க, அவங்கவுங்க வேலையை அவங்க அவங்கள பார்க்க விடுங்களேன் sir அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இது கேட்க கரெக்டு தானப்பா. ஒரு election commission அவங்களுடைய பணியை செய்தால் கூட இந்த எதிர்கட்சிகள் இதை உடனே பாஜகவின் வேலை என்று சொல்றாங்களேன்னா, நான் அந்த விஷயத்துக்கு வரேன். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றேன். ஜீவா டுடே தொடர்ச்சியா அச்சம் தெரிவித்த, தொடர்ந்து விழிப்புணர்வை ஏற்படுத்திய விஷயம் தமிழ்நாட்டில் வட இந்தியர்கள் எண்ணிக்கை அதிகரிப்பு. அன்னைக்கு பலர் வந்து வட இந்தியா தென்னிந்தியா ஏன் பிரிச்சு பேசுறீங்க, எல்லாம் ஒண்ணுதானே. நாங்க எல்லாம் ஒண்ணுதான் sir. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய தேர்தல் பேட்டர்னை மாத்துவதற்கு இந்த வட இந்திய எண்ணிக்கை பயன்பட போகுது. இன்னைக்கு எல்லாரும் விவாதங்களை இதை சொல்றாங்க, வட இந்தியர் வந்துட்டாங்க, வட இந்திய புலம்பெயர் தொழிலாளர்களை வச்சுதான் bjp plan பண்ணுது. இதை நான் அன்னைக்கே சொன்னேன், இதை தொழிலாளர் பிரச்சனையா பார்க்காதீங்க, பாஜக அதை வேற மாதிரி ஆபரேஷன் லோட்டஸ்க்கு பயன்படுத்த போது, தமிழ்நாட்டுல பாஜக வருவதற்கு பயன்படுத்த போது நான் அன்னைக்குல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். வட இந்திய முதலாளிகளும் சரி, அவர்கள் கூட்டி வருகின்ற தொழிலாளர்களும் சரி, இவர்கள் தமிழ்நாட்டினுடைய பொருளாதார அரசியல் எல்லாவற்றிலும் ஒரு பண்பாட்டு தளத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி நம்ம tamil nadu சமூக நீதி மண்ணுங்கிறத மாற்றுவதற்கான வேலைகளை அவங்க இப்படித்தான் செய்ய போறாங்க அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு விவாதங்களை எல்லாருமே ஐயோ sir வட இந்திய வாக்காளர்களை சேர்க்க போறாங்க sir, அதுக்குதான் sir இந்த sir, அதுக்குதான் sir இந்த SIR அப்படிங்கிறத இன்னைக்கு பலரும் சொல்றாங்க. இதை ஜீவா டுடே தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்குங்கிறத இந்த இடத்துல பதிவு செய்யறேன். சரி, அந்த விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி அடிப்படையான சந்தேகங்கள் இருக்குல்ல, பாஜகவினர் சொல்ற மாதிரி இது நார்மல் டியூட்டி தானே, இதை ஏன் நீங்க தடுக்கிறீங்கன்னு. இந்த சார்னா என்னன்னு கொஞ்சம் ஒரு நம்ம மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு அந்த சப்ஜெக்டுக்குள்ள நான் போறேன். sir, பழைய நடைமுறையை ஏன் மாத்துனீங்க? பழைய நடைமுறைனா sir, அதாவது இப்ப இருக்க புதிய நடைமுறையில தான் அந்த சாரு நீக்கம் நீக்கம் சேர்க்கம்லாம். அதுவும் bihar ல நீக்கம் மட்டும்தான் நடந்திருக்கு. தேர்தல் ஆணையம் வந்து நீக்கிறது வேலை கிடையாது, புதிய ஆட்களை சேர்ப்பதுதான் மெயின் வேலையா இருக்கணும்.
செத்து போனவனை நீக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப டிஃபால்ட்டான பாயிண்ட். ஆனா புதியவனை சேர்க்கணுங்கிறது தான் தேர்தல் ஆணையத்தோட மெயின் பணி. ஆனா இவங்க bihar ல பர்டிகுலரா நீக்கிருக்காங்க, முஸ்லீமா நீக்கிருக்காங்க, தலித்தா நீக்கிருக்காங்க, யாதவா பார்த்து நீக்கிருக்காங்க. ஆனா இப்ப இந்த புதிய நடைமுறை ஏன் வந்தது? ஏற்கனவே இருந்த நடைமுறையில் என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் ஆணையத்துல உங்க பேர்ல எத்தனை பேர் இருக்காங்க, உங்க வெப்சைட்லயே அது தேர்தல் ஆணையத்துல சாமானியனே தேர்தல் வெப்சைட்ல போய் நம்ம பேர்ல எத்தனை பேர் இருக்காங்க, நம்ம ரெண்டு இடத்துல வாக்காளர் இருக்காங்கிறத ஏற்கனவே இன்னைக்கு உள்ள டிஜிட்டல் டெக்னிக்கல் யுகத்துல அதை கண்டுபிடிக்க முடியும். ஏன் அந்த நடைமுறையை மாத்திட்டு நீங்க இப்ப மதம் பார்த்து சாதி பார்த்து நீக்கிக்கிட்டு இருக்கீங்கிறதா அடிப்படையான கேள்வி. ஏதோ இவங்க புதுசா ஒரு டெக்னாலஜியை கொண்டு வர மாதிரி இல்லை, இவங்க கொண்டு வரக்கூடிய டெக்னாலஜிங்கிறது முழுக்க முழுக்க பயஸ்டு பொலிட்டிக்கலா இருக்கு அப்படிங்கிறதா. ஏன்னு கேட்டீங்கன்னா எலக்ட்ரானிக் நடைமுறையை கொண்டு வந்திருக்காங்க. எப்படின்னா ஆன்லைன்ல வந்து ஆள் சேர்க்கிறது நீக்கிறது. sir ஆன்லைன்ல ஒரு ஓட்டு சேர்ப்பு நீக்கம்ங்கிறத நேரு போய் டோர் டு டோர் பண்றதுதான் இது, இவங்க இந்த தெருவில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது. நீங்க இதை ஆன்லைன்ல உட்காந்துட்டு டெல்லியில உட்காந்துட்டு ஒருத்தர் வந்து மகாராஷ்டிராவையும் tamil nadu ஐயும் bihar ஐயும் தீர்மானிப்பாருங்கிற நடைமுறை எலெக்ஷனுடைய ஓட்டு சேர்ப்பு ஆள் நீக்கத்துக்கு சரி வராது. நீங்க ஆன்லைன்ல தான் கொண்டு வந்திருக்கீங்க. இன்னும் தமிழ்நாட்டின் பெரும்பான்மையான வாக்காளர், இந்தியாவின் பெரும்பான்மையான வாக்காளர்களுக்கு ஆன்லைன் டிரான்சாக்சனே தெரியாது. கரண்ட் இருக்கிற கிராமங்களே வட இந்தியாவில் சமீபத்தில் தான் வந்திருக்கு. இந்த பணமில்லா பரிவர்த்தனை டிஜிட்டல் வந்துச்சு தெரியுமா? எல்லாத்தையும் டிஜிட்டல் கொண்டு போங்க, பணமில்லா பரிவர்த்தனை சொன்னப்ப நார்த் இந்தியாவில பல இடங்கள்ல கரண்டே கிடையாதுன்னு சொன்னாங்க. அப்ப இந்த மாதிரியான நிலையில் நீங்க ஆன்லைன் மூலமாக நாங்க வாக்குகளுக்கு ஆள் சேர்க்கிறோங்கிறது பச்சை அயோக்கியத்தனம். இந்த வார்த்தை கொஞ்சம் தனித்தனமான வார்த்தையா இருந்தாலும் உண்மை அதுதான். இதுதான் எளியவர்களை நீக்கக்கூடிய. நேற்று tamil nadu முதலமைச்சர் ஒரு வார்த்தை பயன்படுத்தியிருந்தார், எளியவர்களுக்கு சாமானிய மக்களுக்கு எதிராக இது இந்த திருத்தம் கொண்டு வந்திருக்குன்னு. அடுத்து ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, இதுலயும் எளிய மக்கள், ஒடுக்கப்பட்டோர், முஸ்லீம் என்ன வேணாலும் போட்டுக்கோங்க. ரேஷன் கார்டு ஆதார் கார்டு செல்லாதான். இப்ப எனக்கு ரேஷன் கார்டையும் ஆதார் கார்டையும் காமிச்சா இதை வைத்து கொண்டு நீ எல்லாம் இந்தியன் சிட்டிசன் இல்ல, நான் உன்னைய நம்ப முடியாதுன்னு. அப்ப நான் என்ன அண்டார்டிகா தீவுல இருந்து தப்பிச்சு வந்தவனா? எனக்கு எப்படி இங்க இந்தியால, தமிழ்நாட்டுல, சென்னையில, மதுரையில எனக்கு எப்படி ரேஷன் கார்டும் ஒரு ரேஷன் கார்டு கொடுப்பீங்க, ஆதார் கார்டு கொடுப்பீங்க? அதை வைத்துக் கொண்டு என்னை இந்திய சிட்டிசன் நம்ப மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்ப இது வந்து ஒரு இது இதெல்லாம் காரணம் காட்டி முஸ்லிமா பார்த்து நீக்கிறது, தலித்தா பார்த்து நீக்குவதற்கான ஒரு காரணிகள். கேட்டா பாஸ்போர்ட் இருக்கலாமா? இது எப்படி பாஸ்போர்ட் இருந்தா ஏத்துக்குவாங்களாம்? அப்ப பாஸ்போர்ட் பணக்காரன்ட்ட இருக்குமா, ஏழைட்ட இருக்குமா? பெரும்பாலும் வெளிநாடுகளுக்கு போறக்கூடியவனுக்கு தான் பாஸ்போர்ட் இருக்கும். பாஸ்போர்ட்டை ஒரு கிரிட்டீரியா வச்சுக்குவாங்களாம். ஆனா ஆதார் கார்டு, ரேஷன் கார்டையும் சிட்டிசனையும் எடுத்துக்க மாட்டாங்களாம். அப்ப இது என்னது இது? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் sir, சுப்ரீம் கோர்ட் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கு. இந்த தேர்தல் ஆணையத்துக்கு நான் சிட்டிசனா இவர் சிட்டிசனா அப்படின்னு தீர்மானிக்கிற வேலை கிடையாது. தேர்தல் ஆணையம் தேர்தலை முறையாக, ஒழுங்காக, ஊழல் இல்லாமல், நேர்மையாக, பாரபட்சம் இல்லாமல் நடத்துவது மட்டும்தான் தேர்தல் ஆணையத்தின் வேலை. இந்தியனான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அது வேற, அது வேற டிபார்ட்மெண்ட். தேர்தல் ஆணையம் இந்தியனான்னு டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது வேலை இல்லை. இதை யார் சொல்லியிருக்கான்னா வேற யாரும் சொல்ல sir, சுப்ரீம் கோர்ட் இதை சொல்லி கண்டிச்சிருக்கு. அப்ப இது எல்லாமே சந்தேகமா இருக்கு பாருங்க. நீங்க ஏன் ரேஷன் கார்டை வேணாங்கிறீங்க?
நீங்க ஏன் ஆன்லைன் டிரான்சாக்ஷனை வைக்கிறீங்க? அப்ப இந்த ஆன்லைன் டிஜிட்டல் மூலமா நீங்க அப்படி டெஸ்ட் பண்ணிட்டு எந்த ஆய்வும் செய்யாம நீக்கலாம், தூக்கலாம். கேட்டா நாங்க ஆன்லைன்ல டெஸ்ட் பண்ணிட்டோங்களாம். அடுத்து வெளிநாட்டு வாக்காளரை நீக்கிவிட்டோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றீங்க. bihar ல எதுக்குப்பா இத்தனை லட்சம் பேரை நீக்கினான்னு கேட்டீங்கன்னா, அம்புட்டு பேர் ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ், தீவிரவாதிகள், பங்களாதேசத்திலிருந்து தப்பிச்சு வந்தவன் பங்களாதேசத்திலிருந்து bihar க்கு வந்திருக்கானா, சரி ஓகே. வெளிநாட்டு வாக்காளர்கள் இத்தனை ஆண்டு காலம் bihar ல இருந்திருக்கிறானா, அது யாருடைய தவறு? கிட்டத்தட்ட 2014 இருந்தே பாஜக ஆட்சி நடக்குது. உங்களுக்கு 96, 98, 99 to 2004 பாஜக ஆட்சி நடந்திருக்கு, இடையில congress ஆட்சி நடந்திருக்கு. அப்ப என்னப்பா நீங்க யாருமே கவனிக்கலையா? சரி, வெளிநாட்டு வாக்காளர்களை நீக்கிட்டோங்கிறீங்க, அந்த பட்டியலை தாங்க நீங்க தான் எல்லாத்தையும் டிஜிட்டல்லையும் ஆன்லைன்லயும் பண்றோம்னு சொல்றீங்களே. ஒரு பட்டணை தட்டி இந்தாப்பா இத்தனை லட்சம் பேர் rahul gandhi கேட்டார்ல, இந்தா rahul gandhi இந்தா பிடிச்சுக்கோ பாரு எவ்வளவு பேர், அம்புட்டு பேர் பங்களாதேஷ்காரன் ஆதாரத்தோட எடுத்துட்டோங்கிறாங்க. தரமாட்டேங்கிறாங்களே, அப்ப ஏன் தரமாட்டேங்கிறீங்க sir? நீக்கிட்டீங்கிறீங்களே, அதை rahul gandhi கேட்டா ஏன் தரமாட்டேங்கிறீங்க? அப்புறம் பாருங்க, rahul gandhi ஓட்சோரின்னு சொல்லி இவ்வளவு வாக்கு திருட்டு நடத்திருக்குன்னு பிரச்சாரம் செய்து bihar முழுக்க பிரச்சாரம் செஞ்சாரு. கர்நாடகால மகாதேவ்ங்கிற ஒரு தொகுதியில இவ்வளவு நடந்திருக்குன்னு சொல்றாரு. அவர்கிட்ட அபிடவிட் வேணும், இது நீங்க அபிடவிட்டோட ஃபாலோ பண்ணுங்க. அவரு தேர்தல் ஆணைய இது எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, அலர்ட் ஆகுங்க, இந்த நடைமுறை வேணான்னு சொன்னா அதை உடனே அபிடவிட் பண்ணணும். அபிடவிட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, அபிடவிட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லையே. இது யார் வேணாலும் கேட்கலாங்க, எனக்கு அந்த உரிமை உண்டு. இந்த நாட்டினுடைய இந்திய குடியுரிமை யாருக்கு வேணாலும் இந்த இடத்துல ஓட்டு திருட்டு நடந்திருக்கு, என்னுடைய வாக்கு இங்க திருடப்பட்டிருக்கிறது, நான் செத்து போயிருக்கேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க இப்ப வாக்காளர் பட்டியல நான் செத்து போயிட்டேன், நான் உயிரோட தான் இருக்கிறேன், அப்புறம் செத்து போன ஒரு 2 பேர் உயிரோட இருக்கிறதா இங்க வந்திருக்கு. இந்த மாதிரி பேசுவதற்கான அடிப்படை உரிமை ஒவ்வொரு இந்திய வாக்காளனுக்கும் உண்டு, இந்திய குடியுரிமையை பெற்ற அனைவருக்கும் உண்டு. ஆனா அதை வந்து ஒரு பெரிய விஷயமாக்கி இதை நீங்க லீகலா அணுகுங்க, இதை நீங்க அதை ஒரு ஃபைல் பண்ணிட்டீங்களா, நீங்க இதை என்ன பண்றீங்க, ஒரு அபிடவிட் பண்ணி, ஏன்னா இந்த விஷயத்தை கிரிட்டிக்கல் ஆக்குறாங்க, யாரும் இதை பேசக்கூடாது. அப்ப இது முழுக்க முழுக்க அரசியலுக்காக நடத்தப்படுகிறதா இல்லையா? இயல்பா டோர் டு டோர் போய் செக் பண்ற கான்செப்டை மாத்தி ஆன்லைன்லயும் டிஜிட்டல்லையும் மாத்தினது ஏன்? யார் யாரை நீக்கிறீங்க, யார் யாரை சேர்க்கிறீங்கன்னு கேட்டா அதை தர மறுப்பது ஏன்? இதை எதிர்த்து ஒரு அரசியல் தலைவர் ஓட்சோரின்னு சொல்லி போராட்டம் நடத்தினா அபிடவிட் ஃபாலோ பண்ணு, அபிடவிட்டை அப்ளை பண்ணுன்னு சொல்லி அவரை வந்து கிரிட்டிக்கல் ஆக்குவது ஏன்? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு எதற்குமே பதில் இல்லை. அதனாலதான் இந்த sir வேணாங்கிறோம். இப்ப புரியுதுங்களா? நீங்க நினைக்கிறீங்க தேர்தல் ஆணையத்தின் வேலை தான், தேர்தல் ஆணையத்தின் வேலையே அல்ல. இந்திய நான் கண்டுபிடிக்கிறது, நீக்கிறது, தூக்குறது தேர்தல் ஆணையத்தின் வேலையே அல்ல. அதுவும் எல்லாத்தையும் அவசர அவசரமா நிறுத்தி நிதானமா செய்ய வேண்டிய எல்லா வேலையும் மழைக்காலத்து, bihar லயும் மழைக்காலத்துல தான் அந்த வேலையை பண்ணாங்க. இப்ப இங்கேயும் மழைக்காலத்துல, ஏன்னா எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு முடிக்கிறதுக்கு. புரியுதுங்களா? இப்ப இந்த அக்டோபர் நவம்பர் கடுமையான மழை, இந்த காலகட்டத்துல தான் வேக வேகமா இப்ப சர்ரை கொண்டு வராங்க. Sir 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 SIR. bihar லயும் இதே குத்து தான். எல்லா இதுலயும் இதை சீக்கிரமா முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். எதிர்கட்சிகள் போனா அவங்களை லீகலா 1008 கொஸ்டின் கேட்கறது, உங்களுக்கு அதுக்கு ரைட்ஸ் இருக்கா, அது இதுன்னு. அப்ப இதுல அரசியல் இருக்கிறதா இல்லையா? sir ரொம்ப சிம்பிளா கேட்குறேன் sir, tamil nadu, மேற்கு வங்கம், bihar எல்லாத்தையும் எங்க தேர்தல் வருது நீங்க பண்றீங்களா sir? assam ல ஏன் sir பண்ணல?
assam ஐ மட்டும் ஏன் விட்டு வைக்கிறீங்க? ஏன்னா அந்த ஸ்டேட் bjpக்கு எப்படி இருக்கு, tamil nadu bjpக்கு எப்படி இருக்கு நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னாலே முடிஞ்சு. அரசியல் இருக்கா இல்லையாங்கிறது அதோட முடிஞ்சு. புரியுதுங்களா? இந்த sir எங்கெல்லாம் வருவார்? இந்த SIR bjpக்கு தேவைப்படுகிற இடத்தில் மட்டும்தான் வருவார். அந்த இடத்துல வந்து மட்டும்தான் அவர் மானிட்டர் பண்ணுவார். அப்ப இதுல அரசியல் நோக்கம் இருக்குங்கிறது தெரிஞ்சிருச்சா இல்லையா? இவங்க நாங்க சரிபார்க்கிறோம், இது இயல்பான விஷயம் தானே, இயல்பா நீக்குதலும் சரிபார்ப்பதும் இயல்பா நடக்கிற விஷயம் தானே, 5 வருஷத்துக்கு ஒருக்க பண்ணி தானே ஆகணும், இதை ஏன் குற்றம் சொல்றீங்கன்னு கேட்குறீங்களே, இது உண்மையான விஷயமா? இப்ப நான் சொன்னதுல இருந்து நீங்க கேள்வி, நான் கேட்ட எந்த கேள்விக்காவது பதில் இருக்கான்னு பாருங்க, அது வந்து தெரிஞ்சும் இந்த அரசியல். சரி, இப்ப நான் தமிழ்நாட்டுக்கு வரேன். இப்ப இந்த sir தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு sir, தமிழ்நாடே சவுகார்பேட்டையா மாறினாலும் மாறிடும். என்ன நீங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னா, இதைத்தான் சொல்றேன். அவங்க ஒரே நாடு ஒரே ரேஷன் போடுறது, வட இந்தியர்களா அதிகமாக தமிழ்நாட்டில் இறக்குமதி செய்வது, இது எல்லாமே ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே ரேஷன். இப்ப வந்துகிட்டு எல்லாரும் ஒண்ணுதானே, ஏன் பீகாரி பாட்னா தமிழ் என்ன பிரிக்கிறீங்க, எல்லாரும் இந்தியர் தானேன்னு சொல்லி அவங்க கொண்டு வந்து இங்க வட இந்திய தொழிலாளர்களை சேர்க்கிறது எல்லாமே அவங்கள வாக்காளர் பட்டியல சேர்க்கறதுக்கு தான். தமிழன் தான் தான் பேரை வாக்காளர் பட்டியல சேர்க்கறதுக்கு தமிழ்நாட்டுல திண்டாடணும். நீங்க பாருங்க, பீகாரி, ஊபி, இந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் எல்லார் பேரும் ஏறப்போகுது. அதை அவங்க லீகலைஸ் ஆகுறாங்க. இப்ப சட்டப்படி இதுல என்ன தப்பு அப்படின்னு இதைத்தான் நான் தொடர்ச்சியா சொல்லிட்டு வந்தேன். இவங்க இந்தியருங்கிற பேர்ல அவர்களை கொண்டு வந்து நுழைப்பது இங்க அரசியல் ரீதியா திராவிட அரசியலுக்கு எதிரான ஒரு இந்துத்துவ பண்பாடு ரொம்ப நார்மலைஸ் ஆகுங்க. அவங்களுடைய கடவுள் வழிபாடு, கலாச்சாரம், ஹோலி பண்டிகையிலேருந்து எல்லாமே பணக்கார வட இந்தியர்களும் வர்றாங்க, உழைக்கிற வட இந்தியர்களும் வர்றாங்க. ரெண்டு பேருமே இந்துத்துவ பண்பாட்டோட தான் இருக்கிறாங்க. இப்ப தேர்தல் அரசியலில் இவங்க வந்தாங்கன்னா தமிழ்நாட்டினுடைய மாநில உணர்வு, முல்லை பெரியாறு, காவேரி, தமிழ்நாட்டினுடைய அரசியல், டெல்லி எதிர்ப்பு, டெல்டா இஷ்யூ, இது மாதிரி மாநிலங்கள் சார்ந்து நமக்கு பல்வேறு கோரிக்கைகள், பிரச்சனைகள் இருக்கு. ஏற்படுத்துறது எல்லாமே டெல்லி தான். அப்ப அதற்கு எதிரான மனநிலையில் தமிழ்நாட்டு அரசியல் ஓட் பேட்டர்ங்கிறது எப்பவும் இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க வட இந்திய வாக்காளர்களையும் மார்வாடிகளையும் நீங்க வாக்காளர்களை சேர்க்கும் போது அவங்க எப்படி வட இந்தியர்களுக்கு எதிராக இருப்பாங்க? அவங்க எப்படிங்க வடவர் ஆதிக்கத்துக்கு எதிராக இருப்பாங்க? அவங்க எப்படிங்க டெல்லிக்கு எதிராக இருப்பாங்க? நாம கேள்வி கேட்கிற மாதிரி GST எப்படி கேட்பாங்க? உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகமாக கொடுத்துட்டு தமிழ்நாட்டுக்கு கம்மியாக கொடுக்குறேன்னு இங்க உள்ள தமிழ்நாட்டு வாக்காளர் கேட்பான். வட இந்திய வாக்காளர் கேட்பாங்களா? ஆனா அந்த வட இந்திய வாக்காளர் இங்க சேர்க்க போறீங்க. அப்ப பாரதிய ஜனதாவுக்கு எளிதாக வெற்றி பெற வைக்கிறதுக்கு தான் அந்த வட இந்திய தொழிலாளர். bihar இல் உள்ள ஒரு தொழிலாளி தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஏன் வரணும்? நான் பீகாரிக்காண்டி கேட்கிறேன். அவர் அந்த bihar அரசியலா தான் இருக்கணும். அந்த தொழிலாளியுடைய உரிமை என்பது bihar ல தான் இருக்கு. நான் அதை அவருடைய உரிமையாகவும் சேர்த்து கேட்கிறேன். அவர் எதுக்கு இங்க வந்துட்டு திமுக, அதிமுக, பாமக, விசிகா, பூவை ஜெயன்மூர்த்தின்னு எதுக்கு குழப்பிக்கணும்? போ, லாலு பிரசாத் யாதவ், தேஜஸ்வி யாதவ் உனக்கு யார் செஞ்சிருக்காங்கன்னு பார்த்து அங்க வாக்களிக்க வேண்டியதானே. அங்க இருந்து நீக்கிட்டு இங்க தூக்குனா அவர்களுக்கு தெரிஞ்ச ஒரே கட்சி இங்க பாஜக தான். அவங்களுக்கு திமுகவும் தோமுசாவும் தெரியாது, பாமக தெரியாது.
இங்க என்னென்ன இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்ன செஞ்சிருக்கு அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க மாநிலம் கிடையாது, அவங்க மண் கிடையாது. அங்க மண் சார்ந்த போராட்டங்கள் bihar ல நிறைய இருக்கு. அங்க வேலை வாய்ப்பே இல்லை கவர்மெண்ட். ஒரு பீகாரிக்கு வேலை வாய்ப்பு, அரசு வேலையே கனவா இருக்கு. பீகாரிக்கு உயர் படிப்புங்கிறதே கனவா இருக்கு. இப்ப அதையெல்லாம் செய்யக்கூடிய கட்டுமான வசதி கோரிக்கைகளை tamil nadu அரசு செஞ்சு தருமா? bihar அரசு தான் அந்த கோரிக்கை வைக்கும். அப்ப அவங்க bihar ல தான் வாக்களிக்கணும். ஏதாவது ஒரு கடவுள் தொடர்பான விழாக்கள், மத விழாக்கள்னா இங்க இருந்து நடந்தே கூட போயிடுவாங்க பீகாரிகள். அப்போ ஓட்டு போறதுக்கு ஒரு நாள் அவங்க ஸ்டேட்டுக்கு போயிட்டு வந்துட மாட்டாங்களா? ஓட்டு போறதுக்கு போயிட்டு வரட்டும், 2 நாள் அவங்க போயிட்டு வரட்டும், அவங்க அவங்க ஊருக்கு போயிட்டு வந்துடட்டும். ஏதாவது விழா, அது தசரா, அது மத விழா, தீபாவளினா அவங்களால அவங்க ஊருக்கு போயிட்டு வர்றாங்கல்ல. அப்போ ஓட்டு போடுறதுக்காக போயிட்டு வரல என்ன இது? இதை ப. சிதம்பரமே இந்த கேள்வியை கேட்டார். அப்ப தமிழ்நாடை பொறுத்த SIR என்பது டோட்டலா முழுக்க ஒரு ஏமாற்றுத்தனம், மோசடிங்கிறத நான் சொல்லிட்டேன். தமிழ்நாட்டிற்குள்ள எப்படி வரப்போகுதுன்னா, வட இந்திய வாக்காளர்களை அதிகமா சேர்ப்பதன் மூலம் இங்க திமுக அதிமுக மாதிரி கட்சிகள் பூத் லெவல்ல நல்லா ஒர்க் பண்ணக்கூடிய கல்ச்சர் உடையவங்க அவங்களுக்கு தெரியும். ஃபுல்லா உட்காந்து யார் யாரு ஏன் வாக்கு எத்தனை எத்தனை சூரியன் எத்தனை ரெட்டலை ஓட்டுன்னு கணக்கு எடுத்து வச்சு போட்டு கேள்வி கேட்டுருவாங்க. எத்தனை ஓட்டு மாத்துச்சு, மாறி ஓட்டு போட்டுச்சு முதல் கொண்டு தெரியும். ஆனா வட இந்தியர்களை நீங்க வாக்காளர்களை சேர்க்கும் போது அந்த ஹோல்டு இங்க உள்ள கட்சிகளிடமிருந்து போகுது, தமிழ்நாட்டு மக்களிடமிருந்து அந்த ஹோல்டு போகுது. வட இந்திய வாக்காளர்களை போய் நீ தாமரைக்கு ஓட்டு போடாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. தமிழ்நாட்டுக்காரனுக்கு தாமரை என்னென்ன துரோகம் செஞ்சுச்சுன்னு தெரியும், டெல்லி வஞ்சிக்குதுன்னு தெரியும், புதிய கல்விக் கொள்கை நீட்டுன்னு நீங்க பேச முடியாது, புரிஞ்சுக்குவான். வட இந்தியிட்ட போய் நீட்டு புதிய கல்விக் கொள்கைன்னா அவனுடைய அதிகபட்ச படிப்பே 6ஆம் கிளாஸ். அவன்கிட்ட போய் நீட்டு அவன் படிச்சா என்ன படிக்காட்டி என்ன? அங்கெல்லாம் நீட்டுனா என்னன்னே பாதி பேருக்கு தெரியாது. ஏன்னா அவன் 6ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் முடிச்சுட்டு தானே வரான். அதுவே அவனுக்கு பெரிய படிப்பு, இங்கிலீஷ் தெரியாது. ஸோ புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறான்னா அவன் கொஞ்சமாக படிச்சிருந்தா தான் முடியும். குறைந்தபட்ச டிகிரி முடிச்சிருக்கணும். நீட்டுனா அவன் ஒரு MBBS professional course போகக்கூடிய அளவுக்கு நாலேஜ் உள்ளவனா இருக்கணும். அந்த ஃபேமிலியா இருந்தால் தான் நீட்டை பத்தி பேசுவான். தமிழ்நாட்டில் மெடிசன் படித்தவன் அதிகம், இன்ஜினியரிங் படித்தவன் அதிகம். தெருக்கு தெரு இன்ஜினியரிங் மெடிசன் படித்தவன், அக்ரி படித்தவன் தான் இருக்கான். தமிழ்நாட்டில் எல்லாரும் படித்தவன். அதனால தான் ஹையர் ஸ்டடீஸில் டெல்லி செய்கிற துரோகங்களை இவன் கண்டுபிடிக்கிறான். ரிசர்வேஷன் இல்லை. நீங்கள் கேட்கலாம், ஏன் tamil nadu மட்டும் இடஒதுக்கீடு, உயர்கல்வியில் இடஒதுக்கீடு இது எல்லாம் பேசுதுன்னா இவன் தான் உயர்கல்விக்கு போறான், மற்ற ஸ்டேட்டுக்காரனுக்கு தெரியல. அவன் 10th 12th தான் அவன் அதிகபட்ச லெவல். அதனால தான் முடிச்சுட்டு முடிச்சுட்டு மிலிட்ரிக்கு போயிடுறான். 10th 12th முடிச்சுட்டு மிலிட்ரிக்கு bihar, இது ஜார்க்கண்டு, ஹரியானான்னு. இவன் வந்து போனால் ஹை போஸ்ட் தான் போவான், இல்லைன்னா அமெரிக்கா போயிடுவான். ஏன்னா இங்கே படித்தவன் இருக்கிறான். அதனால தான் இவனை படிக்க விடாமல் பண்ணணும், இந்த எஜுகேஷன் சிஸ்டத்தை சிதைக்கணும்னு தான் அவன் புதிய கல்விக் கொள்கை நீட் இப்படி கொண்டு வரான். அதை புரிந்து கொள்கிற தன்மையே தமிழ்நாட்டுக்கு இருக்கு. இப்ப எல்லா விஷயம் தெரிஞ்ச தமிழனோட வட இந்தியர்களை நீங்க கலக்குறீங்க, அப்ப இது மிக்ஸ் ஆகும், அப்போ பாஜகவுக்கு சாதகமாகும். ஸோ வட இந்திய வாக்காளர்களை, புலம்பெயர் தொழிலாளர்களை சேர்க்கின்ற வேலையை இந்த sir திட்டம் செய்யும். ஸோ sir திட்டம் இந்தியா முழுக்க எதிர்த்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் நாம் நுண்ணிப்பாக கவனிக்க வேண்டியது, கண்ணில் விளக்கணையை ஊத்திட்டு பார்க்க வேண்டியது, எத்தனை வட இந்திய வாக்காளர்களை ஒவ்வொரு தொகுதியிலும் இவங்க சேர்க்க போறாங்க. தயவு செய்து கட்சிகள் இதை செய்யுங்க. இதை நான் எப்படி திமுக அதிமுகவே இதை சீரியஸாக செய்யணும். ஆனால் அதிமுக பாஜக சொல்லுதேன்னு இதை போய் ஆதரிச்சுக்கிட்டு இருக்கு. பாஸ், வட இந்திய வாக்கு இந்த தேர்தலை யோசிக்காதீங்க. தமிழ்நாடுங்கிறது நமக்கு வருங்காலத்துக்கு வேணுமா இல்லையா?
வட இந்திய வாக்காளர்களை சேர்த்துட்டா ஜெயக்குமார் எப்படிங்க ஜெயிக்க முடியும்? ராயபுரத்துல இருக்க மார்வாடிகளை அவர் ஓட்டு போடுவான். மீனவரும் ஒடுக்கப்பட்டவரும் முஸ்லிம்ஸும் தானே ஓட்டு போடுறாங்க. மார்வாடிகள் வந்ததுக்கு அப்புறம் நீங்க ரெட்டலை எம்ஜிஆர் ஜெயலலிதானா அவனுக்கு என்ன தெரியும்? தரைமேல் பிறக்க வைத்தான் அவர்கிட்ட பாடினா கியா கியா போலியே அப்படி போயிடுவானே அவன். நீ அமிதாப் பச்சன் பாட்டு பாடுவானே உங்களை, நீங்க நல்லா பாட்டு பாடுவீங்க, ஜெயக்குமார் சிவாஜி பாட்டும் எம்ஜிஆர் பாட்டும் ஒண்ணுமே அவனுக்கு தெரியாதே. அப்ப நீங்க என்ன பண்ண ஹிந்தி பாட்டு பாடுவீங்களா மேடைக்கு மேடை? அதனால தயவு செய்து அதிமுக இந்த நேரம் கூட்டணிக்காக நீங்க எதுவும் பேசாதீங்க. வட இந்திய வாக்காளர்கள் அதிகரித்தால் மிகப்பெரிய ஆபத்து அதிமுகவுக்கு வரப்போகுது. ஏன்னா ஒருபோதும் வட இந்தியர்கள் அதிமுகவுக்கு ரெட்டலைக்கெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க, bjp மட்டும்தான். டோட்டலா தமிழ்நாட்டை அபகரிக்கக்கூடிய வேலையில் பாஜக பண்பாட்டு தளத்தில் செய்து வருகிறது, பொருளாதார தளத்தில் வரி பயங்கரவாதம் மூலம் செய்து வருகிறது, இப்பொழுது அரசியல் தளத்தில் தேர்தல் களத்திலும் செய்ய போகிறது. எச்சரிக்கையா இருங்க, பெரிய ஆபத்து. ஒரு சவுகார்பேட்டைக்கே நம்ம பெரிய லெவலில் பாதிக்கப்பட்டிருக்கோம். கோயம்புத்தூரும் கிட்டத்தட்ட நிறைய வட இந்திய ஏரியா வந்துருச்சு. சிந்தாதிரிப்பேட்டைலாம் ஒரு காலத்துல இந்த சின்ன இந்த தறி செய்யக்கூடியவர்கள் இருப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அது என்ன ஆயிடுச்சு, எல்லா சேட்டுகளும் மார்வாடிகளும் இருக்காங்க. சின்ன தறிப்பேட்டை தான் சிந்தாதிரிப்பேட்டை. அந்த தறி செய்யறது சின்ன தறிப்பேட்டை சிந்தாதிரிப்பேட்டை. சேத்துப்பட்டுல மார்வாடிகள் அதிகம், ராயபுரத்துல மார்வாடிகள் அதிகம், பாரிஸ் துறைமுகம் எல்லாம் மார்வாடிகள் அதிகம். நீங்க பாருங்க, துறைமுகம்லாம் ஒரு காலத்துல திராவிட இயக்கத்துக்கு அதிகமா ஓட்டு விழுகிற காளிமுத்து, கலைஞர் போன்றவர்கள் நின்ன தொகுதி. இப்ப பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா விரும்பி கேட்கின்ற தொகுதியா வந்து துறைமுகம் இருக்கு. அப்ப கோயம்புத்தூர் ஏற்கனவே பாஜக சாதகமா மாறி இருக்கு, திருப்பூர் பாஜக சாதகமா மாறி இருக்கு. எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்? வட இந்தியர்கள் அதிகரிக்கிறதுனாலதான். ஸோ வட இந்திய வாக்காளர்களை நம்பி பாஜக பெரிய கனவோடு ஒரு திட்டத்தோடு வந்துகிட்டு இருக்கு. அந்த சாரை தூக்கி அடிக்க வேண்டிய கடமை தமிழ் உணர்வு கொண்ட தமிழ்நாட்டை நேசிக்கக்கூடிய அனைவருக்கும் இருக்கிறது என்பதை இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு நான் எச்சரிக்கையாகவும் எடுத்துக்கோங்க, விழிப்புணர்வாகவும் எடுத்துக்கோங்க. ஆனால் நம்ம செயல்பட வேண்டியது, உடனடியாக செயல்பட வேண்டிய தேவை நமக்கு நெருங்கிருச்சுங்கிறத இந்த இடத்துல பதிவு செய்யறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விதமான விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.